வீட்டில் இல்லை, இப்போ அங்கே இருக்கியா?
தாரக மந்திரம் வச்சிருந்தார் தலைவர்.
இந்த இயக்கத்தை பொறுத்த வரையும்.
77 ஆட்சி, 80 ஆட்சி, 84 ஆட்சி, படுத்துக்கொண்டே ஜெயித்த ஒரே பெருமகனார் புரட்சி தலைவர். 87 முடிஞ்சிருச்சு. மிகப்பெரிய ஒரு சோகம் கப்பிக்கொண்டது தமிழகத்தில். அதுவும் சிறப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் மனதிலே கண்ணீர் விட்டே வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை செந்நீரால் காத்தோம் என்றான் தொண்டன். கண்ணீர் விட்டு என்னடா அது இப்படி போயிட்டாரு, இயக்கம் முடிஞ்சிருச்சு நான் நினைச்சேன் அந்த தீய சக்தி. ஆனா அங்கே ஒரு பெண்மணி வந்தார் பாருங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒளி விளக்கு தந்த நாயகர்கள் அம்மா அவர்களும் ஐயா அவர்கள். சத்தியத்தாய் புதல்வன் சந்தியாத்தாய் புரட்சி தலைவி அம்மாவிடம் சத்தியம் வாங்கி கொண்டு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க தலைவியாக நீ உருவருவாய். நீதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று சத்தியம் வாங்கிவிட்டு சென்றார் அந்த சத்தியத்தாய் புதல்வன். அதனுடைய பரிணாம வளர்ச்சி 89, 88, 89 தொடர்ந்து 91, 96 தொடர்ந்து இடையில வந்து தீய சக்திகள் வந்திருந்தாலும் 2011 அம்மா அவர்கள் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் அடித்தளமிட்டு இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 இது பண்ணாங்க. நான் தொடர்ந்து கட்டுரை எழுதி கொண்டிருப்பேன், சுயநலத்துக்காக சொல்லவில்லை. மதுரையிலே கூட்டம், கோவையிலே கூட்டம், திருச்சியிலே கூட்டம், திருச்சி ஒரு திருப்புமுனையிட்டு தலையங்கமிட்டு நான் ஜெயா டிவிக்கும் எம்ஜிஆர் மாளிகைக்கும் அனுப்பினேன். அதோடு மட்டுமல்ல, கோவையிலே கூட்டம், நரிக்கொம்பு வித்தாலும் விற்போமுங்க, நரி போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம், பாசிமணி ஊசியெல்லாம் விற்போமுங்க, காசுக்காக மானத்தை விற்காத கூட்டம்டா அண்ணா திமுக கூட்டம். இன்றைக்கு 1,76,379 கோடிக்காக தன் மகளை காவு கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், மறந்து விடாதீர்கள். ஆனால் 2011 16 டிசம்பர் 5 என் தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மறைந்து போனார்கள். இயக்கம் முடிந்து விட்டதடா, இது நமது ஆட்டம் தான் என்று அந்த கோபாலபுரத்து கோமான் சொல்லிக் கொண்டிருந்தான். எங்கிருந்தோ வந்தான், இடைச்சாதி நான் என்றான், இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் பரிணமித்து வரிசையா சாதாரண ஒரு கிளை செயலாளர் இருந்து வட்ட செயலாளர் இருந்து படிப்படியான பொறுப்புகளை பெற்றெடுத்து இன்றைக்கு நல்லவனா வல்லவனா அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கு நல்லவனாகவும் வல்லவனாகவும் இன்றைக்கு நமக்கு எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் நமக்கு கிடைத்திருக்கிறார்.
நான்லாம் அப்படியே காப்பியை பிடிச்சுக்கிட்டேன். ஏன் தெரியுங்களா? எம்ஜிஆரும் போயிட்டாரு, அம்மாவும் போயிருச்சு, யாரா இந்த இயக்கத்தை காப்பாத்துறது, யாரு சரி பண்றது? சிறுவம்பாளையத்திலிருந்து ஒரு சிங்கம் ஒரு சிலுவையை சுமந்து வந்திருக்கு பாருங்க. அது பட்ட துயர் கொஞ்ச நஞ்சம் இல்லை. தலைவன் பாடுவார், பட்ட துயர் மாறும் இனி கிட்ட நெருங்குது நேரம் தான் வந்துருச்சு 26. தொண்டர்கள் யாரும் சோர்ந்து விடாதீர்கள். நிச்சயமாக சத்தியம் விட்டு கட்டியம் கூறுகிறேன், இந்த 26 புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். ஏன் தெரியுங்களா? உண்மை, உழைப்பு, உயர்வு என் தலைவன் சொல்லி கொடுத்தது. அம்மா சொல்லி கொடுத்தது அமைதி, வளம், வளர்ச்சி. இப்ப என்ன சொல்லி கொடுத்திருக்காரு என் தலைவன்? என் தலைவர் சாம்பட்டி சொன்னார் பாருங்க நீட்டா. என்ன சொன்னார்?
மக்களை காப்போம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அருமையான தாரக மந்திரம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் இந்த தீய சக்தியிலிருந்து. அதனால நிறைய பேசலாம், இது அதற்கு தோதான நேரம் இல்லை, இருந்தாலும் சொல்லிக்கிறேன். வருகின்ற 7ஆம் தேதியே என் தலைவர் கிளம்பிட்டாரு, பட்டையை கிளம்பிட்டு இருக்காரு. சூறாவளி சுற்றுப்பயணம் சுற்றி சுழண்டாடி கொண்டிருக்கிறார். பேச்சு ஒண்ணு ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கான். அவ்வளவு கருத்துக்கள், அவ்வளவு நலத்திட்டங்கள். உண்மையுமே விவசாயிகளின் பாதுகாவலன் தான் அவர் தான். அம்மா ஒரு தடவை தள்ளுபடி பண்ணாங்க, என் தலைவனும் தள்ளுபடி பண்ணார். விவசாய கடன் பூரா தள்ளுபடி. நான் ஒரு விவசாயின்னு அருமையா சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு. கரும்பு விவசாயிகளுக்கா 4500 ரூபா, நெல் விவசாயிகளுக்கா 2500 ரூபா கொடுத்தே தீரணும்டா, கொடுக்க மாட்டேங்கிறான். பாவம் 13 நாள் அது வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அதுக்கு அரெஸ்ட் பண்ணி என்ன அட்டூழியம். அவர் சொன்ன கோரிக்கைகளை வந்து எதுவுமே செய்யல. 525 வாக்குறுதிகள், அது 5 வாக்குறுதிகள் பழைய வாக்குறுதிகள், அந்த பிரிண்ட் எடுத்து பாருங்க. மொத்தமே 520 வாக்குறுதி தான் உண்மையான வாக்குறுதிகள். இந்த 420 பார்ட்டி 520 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு போயிட்டான். எதுவுமே நடக்கல. நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இந்த பெண்களுக்கு பூரா வந்து பஸ்ல ஃப்ரீயா போறது. இந்த 1000 ரூபாய 2 கோடி 80 லட்சம் 1 கோடி 80 லட்சம் தான் கொடுத்துருக்கேன். அதையும் இப்ப இது பண்ணி பார்த்தா 70,000 பேர் தான் வந்து தெரியுது. ஏதோ இப்ப திருப்பி கொடுக்குறேன்னு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடியார் தலைவர் வந்து கொரோனா காலத்துல பட்ட கொஞ்சம் ஏப்பா கெஜா புயல், கொரோனா எவ்வளவு சிரமம். அதுதான் சொன்னேன், பட்ட துயர் இனி மாறும், கிட்ட நெருங்குது நேரம், நாளை போட போற சட்டம் அது நன்மை புகுந்திடும் திட்டம் என்று நமக்கு புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அங்கிருந்து முழங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அதனால வருகின்ற 26 தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு மரண ஓலத்தை கொடுத்தாகணும் நம்ம. அதுக்கு ஒவ்வொரு கிளைக்கழக தொண்டர்கள் மாத்திரமல்ல, பொறுப்பாளர்கள் மாத்திரமல்ல, மகளிர் மாத்திரமல்ல, அனைவருமே ஒன்றிணைந்து பாடுபட்டா நிச்சயமாக அந்த வெற்றிக்கனியை, செங்கோட்டையினுடைய வெற்றிக்கனியை நாம் பெற்றிடுவோம். அதோடு மட்டுமல்ல, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையினுடைய வெற்றிக்கனியை பெற்றிடுவோம். அதைத்தான் எழுதினேன். தாயகத்தின் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் மனசுல இருத்திக்குங்க, தயவு செஞ்சு. இதை இது ஒரு பயிற்சி பற்றியாவே நான் சொல்லித்தரேன். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, மதுரை சுந்தரபாண்டியன். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன் மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். ஒற்றுமையாய் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர்த்தி வைப்போம், கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை போற்றிட வேண்டும், புரட்சி கொண்டு சரித்திரத்தை மாற்றிட வேண்டும் மதுரை சுந்தரபாண்டியன் எழுதுவார். நான் என் தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு எழுதினேன் மதுரைக்கு வர்றப்ப, புரட்சி தலைவி கொண்டு சரித்திரத்தை மாற்றிட வேண்டும் தலையங்கம் போட்டு எழுதினேன். ஆனால் இன்றைக்கு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே பூங்குன்றன் கையில போய் எனக்கு எந்த பலனும் இல்லை, அதனால வருத்தமும் இல்லை, பரவாயில்ல. ஆனால் அதே புரட்சி தாய் போயிட்டாலும் இன்றைக்கு என் தலைவன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் அவர்கள் 26 ஆளப்போவது திண்ணம். இதுதான் உண்மை. அப்பேற்பட்ட நம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி அன்று நம்ம பார்க்க வருது. அந்த சாமி பழனிசாமி நம்ம பார்க்க வருது. எல்லாரும் போய் நம்ம போய் பார்த்தீங்கன்னா பழனியாண்டவரை போய் தரிசிப்போம், பழனியில போய் விராலிமலையில போய் தரிசிப்போம், திருப்பரங்குன்றத்துல போய் தரிசிப்போம். ஆனா அந்த சாமி எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர் நம்ம பார்க்க வருதுயா. அதனால ஒற்றுமையுடன் செயல்படுவோம். நம்மில் ஒற்றுமை நீங்கிடின் அனைவருக்கும் தாழ். Be careful. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்மில் ஒற்றுமை நீங்கிடன் அனைவருக்கும் தாழ். வேட்டி கட்ட முடியாத உருவ ஆரம்பிச்சிருவான், கவனம். அதனால சொல்றேன், ஒற்றுமையோட சொல்றேன், நமக்குள்ள இருக்க மனவாச்சரியங்களை பத்தி மறந்துருங்க, வேண்டாம். இது அது நேரம் அல்ல. மாற்றான் துண்டு போட்டு அமர்ந்து விடுவான். கவனம் கவனம். வேற ஒண்ணும் இல்ல. வர 25ஆம் தேதி 28 25 அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குலசாமி நம்மளையெல்லாம் பார்க்க வருது, மறந்துடாதீங்க. நம்ம போய் பார்க்கிற கோயில சாமியை போய் பார்க்கறது, நம்மளை போய் பார்க்க வருது. அதனால ஒற்றுமையுடன் நாம செயல்படுவோம். செயல்பட்டு அங்கங்கே பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த வண்டிகளிலே பொறுப்பாக பெண்களை ஏற்றிக்கொண்டு அவர்களை பொறுப்பாக திருப்பி கொண்டு வந்து விடுங்க, பத்திரமா விடுங்க. அவங்களுக்கு டீ காஃபி பலகாரம் ஏதாவது வேணும்னாலும் மரியாதைக்குரிய ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் அதற்கு உறுதுணை புரிவார். நமது மதிப்பிற்குரிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பாக்குமார் அவர்கள் நல்ல அறிவுரைகளை அன்பு தம்பி அன்பரசன் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அளவுக்கு கூடியிருக்கு, இந்த அளவுக்கு நாமெல்லாம் கூடியிருக்கோம் அப்படின்னு சொன்னா உண்மையாலுமே அன்பை நான் பாராட்டுறேன். அவரை வச்சுக்கிட்டு நம்ம பேசக்கூடாது. அவர் ஒரு தகப்பன் சாமி. தகப்பன் சாமி யாரு? முருகன். அந்த எடப்பாடிக்கே ஒரு தகப்பன் சாமியா இருந்து இன்னைக்கு அன்பரசன் அவர்கள் நம்மளெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காருன்னா கட்டுண்டு கிடக்கிறோம் ஐயா, நீ சொல்லுகிற கட்டளைக்கு நாங்கள் அடிபணிகிறோம், கட்டுண்டு கிடக்கிறோம். நீ சொல்லுகின்ற கோரிக்கைகளை அத்தனையும் நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம். நிச்சயமாக உன்னுடைய தோளுக்கு தோளாக இருக்கும். எத்தனையோ இருக்கு, நம்ம காலவாரி விட்டவங்களாம் போயிட்டான். அதனால நீங்க எதையுமே நீங்க மனசுல நினைச்சுக்க வேண்டாம். அன்பரசன் என்ன சொல்றாரோ நாம் அதை செய்வோம். அண்ணன் பா குமாருடைய ஆலோசனையின் பேர்ல தான் அன்பரசன் இங்க வந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்லுகிறான். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அதனால மறந்துடாதீங்க, அண்ணன் எடப்பாடியாரின் கரத்தை வலுப்படுத்த வருகின்ற 26ஆம் ஆண்டு நாமெல்லாம் ஒற்றுமையாக பாடுபட்டோமானால்.